maarsmedia நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சுய உதவிக்குழு பான் கார்டுகளுக்கு.
எனதருமை ரிஷபராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு April மாத ராசி பலன். இந்த April மாசத்துல உங்களுக்கு எந்தெந்த கிரகங்கள் அற்புதமாக வேலை செய்ய போகிறது, எந்தெந்த கிரகங்கள் மூலமாக நீங்கள் கவனமாக இருக்கணும், சந்திராசிரம தினங்கள் என்னென்னைக்கு, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் இந்த மாதம் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக ஆராய போகிறோம். உங்களோட விரய ராசியில் பார்த்தீங்கன்னா எட்டு பதினொன்று கோடியாதிபதி குரு பகவான் இருக்கார். விரய ராசி அப்படின்னாலே செலவு தான். கண்ணாவிடான் செலவு போயிட்டே இருக்கு. சேமிக்கணும் அப்படின்னு பார்த்தா முடியல. அஞ்சு ரூபா வந்தது அப்படின்னா ஏழு ரூபா செலவாகுது, ரெண்டு ரூபா கடன் வாங்கி செலவு பண்ணுற மாதிரி தான் இருக்குது. இப்படி தான் போயிட்டு இருக்கு. ஒன்று வீடு பராமரிக்கிறது, வீடு மராமத்து செய்கிறது, இல்லைன்னா உத்தியோகம் நிமித்தமாக சில செலவுகள், இல்லைன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா டிவி, ஃப்ரிட்ஜு இந்த மாதிரிலாம் டக்குன்னு ரிப்பேர் ஆகிடும், உடனே புதுசு வாங்குற மாதிரி இந்த மாதிரிலாம் செலவுகள். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட கல்வி செலவு, குழந்தைகளோட திருமண செலவுகள், இந்த மாதிரிலாம் ஏகப்பட்ட செலவுகள் ஒன்று மாற்றி ஒன்று வந்துட்டு இருக்கு. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்காகவும் கொஞ்சம் சில செலவுகளையும் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்திருக்கீங்க. உத்தியோகத்தில் சரி, தொழில் வியாபாரத்தை கொஞ்சம் வேறு பெருசாக பண்ணணும் அப்படிங்கிற செலவும் நீங்கள் எடுத்துகிட்டு இருந்திருக்கீங்க. அந்த வகையில் குரு பகவான் சில செலவுகளை உங்களுக்கு வச்சாலும் ஒரு சந்தோஷமான செலவுகளாகத்தான் இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பகவானோட பார்வைங்கும் போது ஐந்தாம் பார்வையை உங்களோட சுகஸ்தானத்தில் விழுறது. அற்புதமான பலன்கள், சந்தோஷம் இருக்கும், உறவுகள் உங்களுக்கு பலமாக இருப்பாங்க. எந்த நேரத்திலும் உறவுகள் உங்களை கைவிட மாட்டாங்க. அதான் பெரிய பாக்கியம். அந்த வகையில் உற்றார் உறவினர்கள் உங்கள் இல்லம் தேடி வருகை தந்து உதவி புரிவார்கள். அதேமாதிரி சில பேருக்கு பார்த்தீங்கன்னா எதிர்பாராத சில வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள் அதெல்லாம் நடைபெறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்தபடியாக ஏழாம் பார்வையாக உங்களோட பகைருண ரோகஸ்தானத்தை பார்க்கறது ரொம்ப விசேஷம். ஏன்னா அந்த மாதிரி பார்க்கும்போது உத்தியோகத்தில் உயர்வுகள் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். என்னதான் விரைய ராசியில் குரு பகவான் இருந்தாலும் குருவோட பார்வைங்கிறது ரொம்ப கோடி புண்ணியம். அதனால உங்களுக்கு உத்தியோகத்தில் ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். என்னதான் ஒரு வருமானம் வந்தாலும் கொஞ்சம் அப்படி இப்படி கடனை அடைக்கக்கூடிய ஒரு சூழலும் உங்களுக்கு வந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அடுத்தபடியாக ஒன்பதாம் பருவே உங்கள் அஷ்டமராசியை பார்க்குறார். அதனாலேயே உங்களுக்கு மனசில் ஒரு சந்தோஷம் இருக்குது. எவ்வளவு கஷ்டங்களை பார்த்தாலும் உங்கள் முகத்தில் பார்த்தீங்கன்னா நீங்களே போய் கண்ணாடியில் பார்க்கலாம். என்னென்னா கஷ்டப்படுற ஜீவன் மாதிரியே தெரியாது. நீங்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருப்பீங்க. என்ன ஏன்னா உங்களோட இயற்கையான குணமே அப்படி தான். ஆயிரம் கஷ்டங்கள், ஆயிரம் வேதனைகள், ஆயிரம் பிரச்சனைகள் உள்ளுக்குள்ளே ஓடிட்டு இருந்தாலும் முகத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு தேஜஸ் உங்களுக்கு இருக்கும். அந்த வகையில் உடல் ஆரோக்கியம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குங்க. அடுத்தபடியாக பஞ்சமஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கார். குழந்தைகளின் மூலம் சில சந்தோஷம் இருந்தாலும் சில குழப்பங்களும் இருக்கத்தான் செய்யும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த பூர்வீக சொத்துக்கள்லாம் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கூடி வரும். அடுத்தபடியாக புனித தலையாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள், இல்லைன்னா குலதெய்வ பிரார்த்தனைகளை நிகழ்த்தக்கூடிய வாய்ப்புகள் இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக ஜீவனஸ்தானத்தில் ஒன்பது பத்து குடை அதிபதி சனீஸ்வர பகவான் மற்றும் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய். அதாவது பத்தாம் இடத்துல ஒன்பது பத்துக்குடைய அதிபதி சனீஸ்வர பகவான், அதே சமயம் களத்திராதிபதியும் விரையாதிபதியுமான செவ்வாய். இந்த ரெண்டு பேரும் பத்தாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி ராசியில இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, உபஜய ராசியில இருந்தது அப்படின்னாலே ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அது எப்படி வரும் அப்படின்னா, நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட உழைப்பு வீண் போகாது, ஒரு வருமானம் வந்து சேரும். அந்த வகையில் ஓரளவுக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு ஆறுதலாக இருப்பார். அதே சமயம் தந்தையாரின் மூலம் சில உதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். தந்தை, தந்தை வழி உறவினர்கள் இவங்க ஆதரவெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. தொழில் வியாபாரத்திலையும் ஒரு நல்ல மிதமான போக்கு உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். உத்தியோகத்திலையும் ஒரு பொறுப்புகள் இருந்தாலும் அதை சிறப்பாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும். சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக, மிக அருமையாக கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக இருபத்தி இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா மீன ராசியான லாபஸ்தானத்துக்கு வந்துடுறார். பெயர்ச்சி அடைஞ்சு பெயர்ச்சி அடைஞ்சு மீன ராசிக்கு வந்துடுறார். அதனாலேயே பார்த்தீங்கன்னா இனிமேல் லாபம் அதிகமாக வரும். எப்படின்னா நீங்கள் உழைச்ச உழைப்பெல்லாம் வீண் போகாது. அந்த உழைப்பு உங்களுக்கு ஒரு லாபத்தை கண்டிப்பாக கொடுக்கும். தொழில் வியாபாரத்திலையும் சரி, உத்தியோகத்திலையும் சரி, குடும்பத்திலையும் சந்தோஷமான ஒரு சூழல் இருக்கும். எப்படி இந்த காரியத்தை முடிக்க போகிறோமோ அப்படிங்கிற நினைப்பெல்லாம் போய் அந்த காரியத்தை அற்புதமாக செஞ்சு முடிச்சு அதற்குண்டான உயர்வுகளையும் நீங்கள் பெறுவீர்கள். அடுத்தபடியாக லாபஸ்தானத்தில் ராகு பகவான் ஆல்ரெடி சூப்பர். அடுத்தபடியாக அதே லாபஸ்தானத்தில் இரண்டு ஐந்து குடை அதிபதி புதன், சுகாதிபதி சூரியன், ராசிநாதனும் பகைருண ரோகாதிபதியான சுக்கிர பகவான், இந்த நாலு பேரும் லாபஸ்தானத்தில் இருக்காங்க. பதினோராம் இடம் அப்படின்னாலே அற்புதம். ஏற்கனவே நான் என்ன சொன்னேன், மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த இடத்துல எல்லாம் வந்து இந்த மாதிரி கிரகங்கள் அமைப்பு அப்படின்னாலே அது உச்சிதமான ஒரு அமைப்பு. அந்த வகையில் பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறது உங்களுக்கு பிரம்மாண்டத்தை யோசிக்க வைப்பார். நீங்கள் சாதாரண உத்தியோகத்திலையும் சரி, தொழில் வியாபாரத்திலையும் சரி, பிரம்மாண்டம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு நினச்சி வேலை செய்வீங்க. அந்த வேலை உங்களுக்கு அற்புதமாக நிறைவேறும். ராகு உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அடுத்தபடியாக இரண்டு ஐந்து குடை அதிபதி புதன், தனவரவு ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து சேரும். குழந்தைகளின் மூலம் ஒரு சந்தோஷமும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். கல்வி பயிலும் மாணவ மாணவிகள் கல்வியில் முன்னேற்றம் காண்பீர்கள். அடுத்தபடியாக சுகாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ரொம்ப விசேஷம். பித்ருக்காரகன் சூரிய பகவான் உங்களோட சுகாதிபதி.
சுகம் ஒன்றே குறிக்கோள் அப்படின்னு நினைப்பீங்க. சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த சூரிய பகவானால் உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் முன்னேற்றம் கண்டிப்பாக வரும். தொழில் வியாபாரமும் நல்லபடியாக இருக்குங்க. அதேமாரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு அருமையாக அமையும். தொழில் வியாபாரமும் வேறு இடத்துக்கு மாற்றலாமா அப்படிங்கிற சிந்தனையெல்லாம் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதெல்லாம் அப்ளிகபிள் பண்ணி நீங்கள் பெரிய அளவரத்துக்கு வாய்ப்புகள் கூடி வருங்க. அடுத்தபடியாக உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான், அவரே உங்களுக்கு ஆறாம் இடத்து அதிபதி அப்படிங்கிறதுனால கடன் சுமை உங்களுக்கு இருக்கத்தான் இருக்கும். ஏன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா பொழுதுபோக்குக்காகவே கடன் வாங்குவீங்க. அதாவது பொழுதுபோக்குக்காக அப்படின்னாக்க ஜாலிக்கு இல்லை, ஜாலியாக செலவு பண்ணுறதுக்கு, சந்தோஷமாக செலவு பண்ணுறதுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா சாதாரண டிவி இருக்கும், எதுக்கு இதை தூக்கி விற்றுட்டு ஒரு பெரிய டிவியாக வாங்கலாமே அப்படின்னு ஒரு செலவு எடுத்துப்பீங்க. அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு சில கடன்களையும் வச்சிருப்பார். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அற்புதமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து சூரிய பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா விரய ராசியான உங்களோட பனிரெண்டாம் இடத்துல வந்து உச்சமடைகிறார். அதனால இனிமேல் செலவு பார்த்தீங்கன்னா சூப்பராக ஜில்லுன்னு அப்படியே ஜெட்டு வேகத்தில் பறக்கும். இதெல்லாம் எதுக்காக நீங்கள் நான் சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் உஷாராக இருக்கணும். சரி குருஜி சொல்லிட்டார், இன்னமும் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணுங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா செலவுகள் கண்ணா பின்னான்னு வரலாம் அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. உத்தியோகத்துலேயும் நீங்கள் விரும்பிய இடமாற்றமெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருபத்தி ஐந்து நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இந்த சுக்கிர பகவானும் உங்களுக்கு விரைய ராசிக்கு வந்து சஞ்சரிக்கிறார். அதனாலேயே உங்களுக்கு செலவுகள் கண்ணா பின்னான்னு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த செலவுகள்லாம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி கவனமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. முக்கால்வாசி கடன் வாங்காமல் செலவு பண்ணுறது ரொம்ப விசேஷம். எப் அது எப்படிங்க முடியும் அப்படின்னா இருக்கிற பணத்தை வச்சு நீங்கள் செலவு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கடன் வாங்கணும் அப்படின்னா உங்கள் கைக்கு மீறி வாங்காதீங்க. அந்த வகையில் சில நேரங்களில் சில பிரச்சனைகள் எழலாம் அப்படிங்கிறதுனால இந்த செலவு விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிறது நல்லதுங்க. இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இரண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மற்றும் இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த தினங்களில் நீங்கள் எச்சரிக்கையாகவும் பொறுமையாகவும் நிதானமாகவும் கவனமாகவும் நடந்து கொண்டீர்கள் என்றால் கண்டிப்பாக நன்மைகள் இரட்டிப்பாகும். நீங்கள் இந்த சந்திராஷ்டம தினத்தன்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி வழிபாடு பண்ணிட்டு வாங்கோ. கண்டிப்பாக இந்த சந்திராஷ்டம தினங்கள்னா வரக்கூடிய ஒரு சங்கடங்கள் சிரமங்கள்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக குறையும். அடுத்தபடியாக பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம் அப்படின்னா கண்டிப்பாக சூரிய வழிபாடு பண்ணுறது ரொம்ப உச்சிதம். ஏன்னா பதினாலாம் தேதியிலேருந்து ஏப்ரல் பதினாலாம் தேதியிலேருந்து அவர் விரயராசிக்கு வரார் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் செலவுகள் கட்டுப்படணும் அப்படின்னா சூரிய வழிபாடு பண்ண பண்ண ரொம்ப உச்சிதம். உடல் ஆரோக்கியமும் நல்லபடியாக இருக்கும். அடுத்தபடியாக தினந்தோறும் கண்ணன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப விசேஷம். கிருஷ்ண பரமாத்மா வழிபாடு பண்ணிகிட்டே வாங்கோ, என்ன ரொம்ப விசேஷமான பலன்கள் உங்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சிறு பரிகாரங்களின் மூலம் ஏப்ரல் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.